மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் பதினைந்து. இஷான்விடம் சிறிது நேரம் படிப்பு, கல்லூரி என்று பொதுவாக நவீனா பேசிக்கொண்டிருக்க அப்படியே தான் நினைத்ததையும் பேச ஆரம்பித்தாள். அண்ணி, போன வாரம் வீட்டுக்கு வந்தேன். அண்ணா அம்மா எல்லாருமே இருந்தாங்க, நீங்கள் மட்டும்தான் இல்லை. எனக்கு அண்ணன் அப்படி தனியாக பார்க்க ஒரு மாதிரி கஷ்டமாக போச்சு அண்ணி. எனக்கு தெரியும் அண்ணா உங்கள் கூட தான் ராத்திரி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். இருந்தாலும் நீங்கள் அம்மா கூடவும் அண்ணா கூடவும் சந்தோஷமாக ஒரு குடும்பமாக வாழ ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு என் மனசுக்கு தோணுது சொல்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. எங்கள் அப்பாவோட குணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும்ல. அவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் நரக வேதனையை தான் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க இத்தனை நாளும். இப்போதான் ஏதோ கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதலாக துணையாக ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் இருக்கலாம்னு நினைக்கும் போது என்னென்னவோ நடந்து போச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிருக்கோம். நான் என் அம்மாவுக்காக மட்டும் இதை சொல்கிறேன், நீங்கள் நினச்சிக்காதீங்க. அண்ணி, நீங்களே உறவுகளை இழந்து தான் நிற்கிறீங்க. அந்த உறவை ஏன் நீங்கள் மீட்டெடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க என்று தன் மனதில் இருப்பதை நவீனா கூறவே அமைதியாக கேட்டாலே தவிர அவளால் அப்போதைக்கு எதுவுமே கூற முடியவில்லை. சாரி அண்ணி, நான் தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. அண்ணனும் அம்மாவும் உங்களை ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் உங்களால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியலை. நீங்களும் எவ்வளோ நாள் தான் தனிமையாகவே இருப்பீங்க. சரி அண்ணி, நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க. நான் பேசினதை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க என கூறி கைபேசியை வைத்து விட்டாள். அவளுக்கு தெரியும் நிச்சயம் தான் கூறியதை பற்றி யோசிப்பார் என்று. அதனைத் தொடர்ந்து வந்த நாட்கள் எல்லாம் இஷான்வியின் மனம் முழுவதும் நவீனா கூறியதை பற்றி தான் யோசித்து கொண்டே இருந்தது. அந்த வார இறுதியில் இரவு நேரம் போல், நாளைக்கு சண்டே தானே, எனக்கு காலேஜ் லீவு, உங்களுக்கும் ஆஃபீஸ் லீவ் தான், உங்கள் வீட்டுக்கு போகலாமா? சாரி சாரி என்று அவளாக முதல் முறை வாய் திறந்து கேட்கவே, தன் மனைவியா இப்படி கேட்டால் தன்னோடு தன் வீட்டுக்கு வருகிறேன் என்று கூறியதே அவனுக்கு ஆச்சரியம்தான். பரந்தாமன் வாழ்ந்த வீட்டில் தன் மூச்சுக்காற்று கூட படக்கூடாது என்றுதானே இத்தனை நாளும் தன் வீட்டுக்கு அவள் வராமல் இருக்கிறாள். இப்பொழுது வருகிறேன் என்று கூறியதே அவனுக்கு பெரும் சந்தோஷம் கொண்டது. சரி, காலையில நாளைக்கு கூட்டிட்டு போறேன், நான் அம்மா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி விடுறேன் என கூறி அப்பொழுதே அவளின் முன்னே தன் கைபேசியை எடுத்து நாளை நம் வீட்டுக்கு வருவதாக கூறி அழைப்பினை துண்டித்தான். நம்ம வீட்டுக்கு வர உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என்க. இல்லை, நானும் எத்தனை நாள் தான் இந்த வீடு காலேஜ்னே இருக்க முடியும். வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தால் தானே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். நீங்களும் நாள் முழுக்க வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கும் ஒரு நாள் தான் லீவ் இருக்கா, அதான் சரி உங்க வீட்டுக்கே போகலான்னு நினைச்சேன் என்கவே அப்பொழுதுதான் அவனுக்கு தன் தவறும் புரிந்தது. திருமணமாகி மூன்று வாரங்களுக்கு மேல் கடந்திருக்க இந்த இடைப்பட்ட நாளில் ஒரு முறை கூட அவளை கோவிலுக்கோ அல்லது வெளியே எங்கோ அழைத்துச் செல்லவில்லை. இருவருக்குள்ளும் ஒரு சில பேச்சுவார்த்தைகள் இருக்கும், சகஜமாக புன்னகைத்துக் கொண்டனர். உணவுகள் பரிமாறிக்கொள்வது ஒரு சிறிய நட்பு மட்டும்தான் இருவருக்குள்ளும் உருவாகி இருந்ததை தவிர அதை தாண்டி வேறெதுவும் அவர்களுக்கு அப்போது எதிர்பார்க்கவில்லை. ஆனால் துபிஷன் மனதில் அவன் முன்பு கொண்டிருந்த அதே காதல் இன்னமும் அப்படியேதான் ஒரு துளி கூட அழியாது இருந்தது. அவள் மட்டும் தன்னை நேசிக்க ஆரம்பித்தால் போதும், அவளை அன்பெனும் வட்டத்துக்குள் சுழற்றி வைத்து இன்பமான ஒரு உலகத்தையே கொண்டு வந்து கொடுக்க தயாராகத்தான் இருந்தான். நினைத்தது போன்று மறுநாள் விடிய காலையில் எழுந்ததுமே இருவரும் கிளம்பி துபிஷனின் வீட்டுக்குத்தான் சென்றனர். காலை உணவு முதல் இரவு வரை அங்குதான் அவர்கள் இருக்கப் போகிறார்கள் என்பது முதலிலே முடிவு செய்து விட்டார்கள். காயத்ரி தான் எதிர்பார்ப்போடும் பரபரப்போடும் இருந்தார். தன் மகனுக்கு திருமணம் முடிந்து இத்தனை நாட்களாகியும் மருமகளை நீண்ட நாட்களுக்கு பின் நேரில் சந்திக்கிறார். திருமணத்தன்று அவன் அந்த இரவு நேரம் இங்கிருந்து அழைத்துச் சென்றது. அதன் பின் இன்றுதான் மருமகள் இங்கு வருகிறாள். பின் அவளை கவனிப்பதில் ஒரு குறையும் இல்லாமல் அவள் இழந்த அத்தனை துன்பங்களையும் மீட்டெடுத்து தான் ஒரு அன்னையாக அவளுக்கு இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அவளுக்காக ஒவ்வொன்றையும் மகனிடம் கேட்டு கேட்டு பார்த்து பதார்த்தங்களாக செய்து வைத்திருந்தார். வாசலில் கார் சத்தம் கேட்டதுமே ஆசையோடு வாசலுக்கு விரைந்தார். நீண்ட நாட்களுக்கு பின் காயத்ரியின் முகமோ மலர்ந்தது. காரில் இருந்து இறங்கி தன் அன்னையை கண்ட துபிஷனுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். அவனுக்கு விவரம் தெரிந்த பின் அவன் அன்னையின் முகத்தில் இப்படி ஒரு சந்தோஷத்தை இன்றுதான் காண்கிறான். தன்னிடம் பேசும்போது மட்டும்தான் அவர் மனம் இலகுவாக இருக்கும். மற்ற நேரங்களிலெல்லாம் எப்போது எந்த பிரச்சனையை கணவர் கொடுப்பார், பிள்ளைகள் எதுவும் பிரச்சனையை இழுத்து வந்து விடுவார்களோ என்ற தவிப்பிலே ஒவ்வொரு நாளையும் கடத்தும் காயத்ரிக்கு ஏனோ மருமகள் அந்த வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்த நேரமோ என்னவோ அவரின் மனம் சற்று அவளால் நிம்மதி கொள்ள ஆரம்பித்தது. வாமா வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். எப்படி இருக்க? இப்ப கொஞ்சம் மெலிஞ்சு போன மாதிரி இருக்க. டேய் என்னடா ஒழுங்கா நீ இவளை பாத்துக்க மாட்டியா? அப்ப எதுக்கு நீ அவ கூட இருக்கிற? தன் மகனை திட்டவே, ஐயோ அத்தை அப்படிலாம் இல்ல, அவர் என்ன நல்லா தான் பாத்துக்கிறாரு என்று முதல் முறையாக அத்தை என்று உரிமையோடு அழைத்தாள். அன்று திருமணத்தன்று இந்த வீட்டுக்குள் வரும்போது போயிட்டு வரேன் நீங்க என்று அழைத்தாலே தவிர ஒரு வார்த்தை கூட உரிமையோடு அத்தை என்று அழைக்கவில்லை. அதன் பின் கைபேசியில் பேசினாலும் அவள் அத்தை என்று அழைக்காது இன்று தன்னை அத்தை என்று அழைத்ததிலே உச்சி முகர்ந்து அவளின் நெற்றியில் முத்தமிட்டார்.
அந்த நெற்றி முத்தம் அவளுக்குள் அத்தனை அன்பினை ஒரே ஆயுதத்தால் செலுத்தும் விதமாக இருந்தது. என் தங்க புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட வாழ்க்கையில, ஓடி ஆடி வேலை பார்த்து உடம்ப கூட கெடுத்துக்கிறம்மா, வா நேரமாச்சு, காலையில சாப்பாடு சாப்பிடலாம் என கூறி தன் மருமகளை கரம் பிடித்து வீட்டுக்குள் அழைத்துச் செல்ல அதை கண்ட துபிஷனின் மனமும் உள்ளம் குளிர்ந்தது. இருந்தும் கிண்டலாக, பாரு மருமக வந்ததும் மகனை கவனிக்கிறத விட்டுட்டீங்க, நான் ஒருத்தன் இருக்கிறேன் என்று அவர்களின் பின்னால் வந்தவாறே கூற, ஆமாடா எனக்கும் உன்னை விட என் மருமக தாண்டா முக்கியம், அவ தாண்டா என் தங்கம் என கூறியவாறு டைனிங் டேபிளில் அருகில் அழைத்து வந்தார். எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்க சரி என்று அங்கிருந்த வாஷ் பேஷனில் கரம் கழுவி கொண்டு வர பின் மூவரும் அமர்ந்து ஒன்றாக உணவு உண்டனர். உங்க சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு அத்தை, அப்படியே எங்க அம்மா கையால சாப்பிட்ட மாதிரி. ஏன் எங்க அம்மாவே சமைச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு ருசியா இருக்குமான்னு தெரியல, ஆனா அதை விட ரொம்ப ருசியா இருக்கு உங்க சாப்பாடு. என்னோட வயிறு நிறைஞ்ச மாதிரி என்னோட மனசும் இந்த சாப்பாட்டுல நிறைஞ்சு போயிருக்கு அத்தை. உண்மையிலே இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் அம்மா அப்பா இறந்த இந்த நாலு மாசம் நான் ஒரு வாய் கூட சாப்பாடு என்று அதற்கு மேல் வார்த்தைகள் வர முடியவில்லை. கண்களிலோ கண்ணீர் கரித்து கொண்டு வந்தது. முதல் முறையாக அவளின் ஆழ்மனதில் இருக்கும் எண்ணங்களும் தன் பெற்றவர் வயதை ஒத்த ஒருவரை கண்டதுமே வெளிப்பட துடித்தது. துபீஷன் அருகில் இருந்தாலும் அவளுக்கு ஆறுதலாக இருந்தாலுமே அவனிடம் மனம் விட்டு பேசும் எண்ணம் ஏனோ இஷான்விக்கு வரவில்லை. அவனே தன் காதலை எதிர்பார்த்து கொண்டிருக்க அந்த காதலுக்கு தான் துரோகம் செய்யக்கூடாது, அவனுக்கு தான் உறுதுணையாக இருக்க வேண்டும் என நினைத்தாலே தவிர அவனிடம் தான் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை அவளின் உள்ளம் நினைக்க மறந்தது. ஆனால் இன்று பெண்ணுக்கு பெண்ணான காயத்ரியை பார்த்ததும் பெண் மகளில் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாம் வெளியே கொட்டியது. மருமகளின் கண்ணீரை கண்டதும் வேகமாய் எழுந்து தன் கரத்தினை கழுவிக்கொண்டு அவரோ அவளை தன் இடையோடு சேர்த்து அணைத்து கொண்டாள். கவலைப்படாதம்மா, எல்லாமே சரியாயிடும், நான் இருக்கேன்டா உனக்கு. முதுகினை தடவி விட்டவாறு ஆறுதல் கூறவே அவரை இறுக அணைத்து கொண்டாள். அவரின் வயிற்றில் முகம் புதைத்து அழுது தீர்த்தாள். அவளின் ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஈட்டியை வைத்து தன் இதயத்தை யாரோ தாக்கியது போன்ற உணர்வு. அப்படி ஒரு வழியில் துடித்து கொண்டிருந்தான். அவள் கண்ணீரோ இங்கே அவனுக்கு உயிர் போகும் வழியாக இருந்தது. நன்றி.